Avaraikkay Saapiduvathaal Kidaikkum nanmaikal பற்றி பார்ப்போம். நாம் அவரைக்காய் என்று அழைத்தாலும் அது உண்மையிலேயே ஒரு பீன்ஸ் பட்டாணி வகையை சேர்ந்த ஒரு தாவரம் ஆகும். மனிதன் முதல் முதலாக பயிரிட்ட தாவரங்களில் அவரைக்காயும் ஒன்று என்று கூறப்படுகிறது. அவரைக்காய் ஒரு சுவையான உணவு மட்டுமல்ல, ஏராளமான மருத்துவ நன்மைகளையும் கொண்டது. நிறைய புரதச்சத்து, குறைவான கொழுப்பு, தேவையான கனிமச்சத்துக்கள் மற்றும் வைட்டமின்கள் அவரையில் உள்ளன. இதயத்திற்கு நன்மை பயக்கும் அவரைக்காய். கால் கப் அவரைக்காயில் 9 கிராம் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் உள்ளன. இதனால் நம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ரால் அளவுகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இதனால் நம் இதயத்திற்கும் மிகவும் நல்லது. எடையை குறைய செய்யும் அவரைக்காய். கால் கப் அவரைக்காயில் 10 கிராம் புரதச்சத்து உள்ளது. இதனால் அவரைக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது கொலஸ்ட்ரால் அளவுகள் குறைந்து உடல் எடையும் சரசரவென்று குறைந்து விடுவதாக ஆய்வுகள் தெரிவித்துள்ளன. அதிக ஊட்டச்சத்து மிக்க அவரைக்காய். அவரைக்காயில் வைட்டமின் B1, இரும்புச்சத்து, copper, phosphorus, potassium, magnesium, folate, manganese என்று பல்வேறு சத்துக்கள் அடங்கியுள்ளன. இந்த சத்துக்களால் சீரான இரத்த ஓட்டம் முதல் எலும்புகள் வலுவாவது வரை பல நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. மன அழுத்தத்தை போக்கும் அவரைக்காய். அவரைக்காயின் சுவையே தனி. அதில் அதிகமாக உள்ள எல்டோஃபா என்ற அமினோ அமிலம்தான் அந்த தனி சுவையை கொடுக்கிறது. அந்த அட்டகாசமான சுவை நமக்கு சந்தோஷத்தை கொடுத்து மன அழுத்தங்களை போக்குகிறது. பசியை போக்குவதிலும் அவரைக்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. அவரைக்காயில் கலோரிகளை எரிக்கும் சக்தி அதிகம் உள்ளது. மேலும் அதில் உள்ள புரதச்சத்தும் சேர்வதால் இந்த உணவை சாப்பிடும் போது நம் வயிறு நிறைந்த உணர்வு நமக்கு கிடைக்கும். இரத்த அணுக்களுக்கு ஏற்ற அவரைக்காய். அவரைக்காயில் உள்ள இரும்பு சத்து நம் உடலில் சிவப்பு இரத்த அணுக்கள் உற்பத்தி செய்ய மிகவும் இன்றியமையாததாக உள்ளது. அவரைக்காயை மெயின் டிஷ்ஷாகவும் சிக்கன் உள்ளிட்ட இறைச்சிகளுடன் சைட் டிஷ்ஷாகவும் உண்பது மிகவும் நல்லது. நம் எலும்பு மற்றும் பற்களின் வளர்ச்சிக்கு தேவையான கால்சிய சத்தும் அவரைக்காயில் கணிசமான அளவில் உள்ளது. மலச்சிக்கலை போக்கும் அவரைக்காய். அவரைக்காயில் உள்ள நார்ச்சத்து நாம் சாப்பிட்ட உணவுகளை சீராக நம் குடல்களின் வழியாக பயணிக்க செய்து நன்றாக செரிமானம் செய்து மலச்சிக்கலை இல்லாமல் செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்கும் அவரைக்காய். அவரைக்காயில் வைட்டமின் சி அதிகம் உள்ளதால் புற்றுநோய் உள்ளிட்ட நோய்கள் நம்மை அண்டாது. வேறு சில நோய்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கிறது. உடலின் நீர்ச்சத்து அளவை சீராக்குவதில் அவரைக்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. அவரைக்காயில் உள்ள பொட்டாசியம் எலக்ட்ரோலைட்டுகளின் உதவியுடன் நம் உடலில் உள்ள நீர் மற்றும் அமிலங்களின் அளவுகளை சீராக வைத்திருக்க உதவுகிறது.
நுரையீரலை பாதுகாக்கும் அவரைக்காய். நம் உடலில் உள்ள நுரையீரலிலிருந்து மற்ற செல்களுக்கு ஆக்சிஜனை கொண்டு செல்வதற்கு இரும்பு சத்து மிகுந்த ஹீமோகுளோபின் உதவுகிறது. அவரையில் இரும்பு சத்து அதிகம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.